Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugan's Vibe. என்னடா திடீர்னு இப்படி வந்து உட்காந்துருக்கேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனல் வந்து ten K subscribers count வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக டென் கே வரும்போது நான் ஒரு சில செலிப்ரேஷன்ஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தேன்.
என்ன சார் இது? பிளானிங் அப்படின்னா திட்டம்.
ஸோ அதுக்காக நான் ரெடியாக உட்காந்துருக்கேங்க. ஸோ கவுண்டவுன் ஓடிட்டு இருக்கு. எப்போ டென் கே வருதோ அப்போலேருந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
Double idli, double idli.
So எப்படி வந்து இந்த டென் கே வந்து நான் ரீச் பண்ணேன், ஸோ யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணா, ஸோ எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து இன்னும் கவுண்டவுன் பார்த்துட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மூணே மூணு ஃபேமிலி தாங்க, மூணு பேர் வந்தால் போதுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எதுக்குமே நான் ரெடியாகவே இருக்கேன்.
எஸ்பி
எதுக்குமே நான் ரெடியாகவே இருக்கேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
பயந்துடாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
ஸோ இதுதாங்க, இது பேர் பார்ட்டி பேப்பரா எனக்கு தெரியாதுங்க. நான் போயிட்டு கடையில போயிட்டு இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வந்தா அப்படி திருக்குவாங்க பாத்தீங்களா, அது கொடுங்கன்னு கேட்டேன்.
என்ன வேணும்?
அப்படி திருக்குவாங்க பாத்தீங்களா, அது கொடுங்க.
என்னதான் வேணும்?
இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வந்தா அப்படி திருக்குவாங்க பாத்தீங்களா, அது கொடுங்க.
ஏன் ஏன் காலங்காத்தால இப்படி வறுத்து எடுக்கிற?
ஸோ இதுதான் கொடுத்தாங்க. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட நான் யூஸ் பண்ணது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்றேன்.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா.
லைஃப்ல நிறைய விஷயங்கள் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. கரெக்டாக தான் யூஸ் பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை. சரி பார்க்கலாமா? ஸோ நமக்கு கரெக்டாக அங்கே டென் கே அடிச்ச உடனே இதை நான் திருக்க போறேன். இங்கே போட்டிருக்கு ரொட்டேட் this way அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. நமக்கு இன்னும் மூணே மூணு ஃபேமிலி வரணும். வந்துட்டாங்க அப்படின்னா இதை திருக்கி கொண்டாடலாம். ரெடியாக இருக்கீங்களா? ஸோ இன்னும் ரெண்டு பேர் தாங்க. Nine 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 eight. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல வந்து நான் உட்காரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஆனால் இது இவ்வளோ சீக்கிரம் நடந்ததுன்னா அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் தாங்க மெயினான ரீசன்.
ரொம்ப thanks மாப்ள.
ஸோ வந்து நான் வந்து நேற்று தான் வந்து நான் வந்து எயிட் கே சப்ஸ்கிரைப்ஸ் ரீச் பண்ணேன்றது மாதிரி ஷேர் பண்ணேன் நிறைய பேர்கிட்ட. பட் இன்னைக்குன்னு பார்த்தா ஒன் டேக்குள்ள நான் டென் கே ரீச் பண்ண போறேன். ஸோ எனக்கு ஒன் டேல வந்து எனக்கு ஒரு தௌசண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட வந்து என்னோட வீடியோஸ் ரீச் ஆயிருக்கு, என்னோட சேனல் ரீச் ஆயிருக்கு. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்கே பாருங்க கவுண்டர் வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒருத்தர் தான். ஸோ ரெடியா இருந்துக்கோங்க, ரெடியா இருந்துக்கோங்க. நானும் ரெடியா தான் இருக்கேன். எப்படி திருக்க போறேன்னு தெரியல.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஸோ வந்து பார்க்கலாம். இன்னும் ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் தான். யார் அந்த லக்கி மெம்பர்னு எனக்கு தெரியல, யார் அந்த ஒரு புண்ணியவான்னு தெரியல.
ஏய், எங்க அப்புறம் நீ ஊருக்கு போறேன். ஊர்ல போய் என்னத்த பண்ண போற? இதுல வேற எங்கயாச்சும் போய் இறங்கு போ. அண்ணா ஏத்தாச்சு, நான் பத்தா ஆளு.
சரி ஏறுப்பா.
நான் பத்துனே.
சரிப்பா. அட சரிப்பா ஏறுப்பா.
நான் பத்து.
Ready ready celebration.
திருடன் ஆயிட்டேன்டா.
ஏய் பங்காளி, நம்ம ஸ்பீடு இல்ல, ஒரு வழியா அந்த பணத்தை திருடிட்டாயா.
Thank you thank you thank you thank you thank you all.
Thank you mister gentleman.
நான் இதை திருப்பிக்கிறேன் ஓகேங்களா, ஏன்னா வந்து இது உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்து டென் கே ரீச் பண்ணிட்டோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு. ஸோ என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியலங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அப்பா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
வா வா வா, well done well done well done well done, super, all the best. நான் சொல்லிக்கிறேங்க எனக்கு, நீங்கள் எனக்கு சொல்லுங்க கமெண்ட்ல ஓகேங்களா.
ஓகே.
ஸோ எனக்கு இந்த டென் கே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பேசுறது எது பேசுறதுன்னு தெரியல. இதை வேற உடச்சி வச்சிருக்கேன்னா ஃபுல்லா குப்பையா இருக்குது. எங்க அம்மா திட்ட போறாங்க. அதாவது அவசர அவசரமா வாங்கிட்டு வந்தாங்க. சரி, கேக் கட் பண்ணிடலாமா? சூப்பர். ஸோ இந்த கேக்கோட ஃபோட்டோ வந்து நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறேன் சரிங்களா. நான் இப்போ கேமரால காட்ட முடியாது, ஏன்னா சிங்கிள் ஸ்டாண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ வந்து நான் வந்து கேக் கட் பண்ண போறேன். உங்க எல்லாரோட சார்பாகவும் நான் வந்து கேக் கட் பண்ணிக்கிறேன் சரிங்களா.
Ready? One, two. Happy birthday to you.
ரொம்ப தனியாக கட் பண்றேன்ல, அந்த ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. சரி, இருந்தாலும் என்ன பண்றதுங்க, கட் பண்ணி தானே ஆகணும். மைண்ட்ல பிளான் பண்ணது தான். சரி, கட் பண்ணிடுவோமா? சூப்பர். ஏ கட் பண்ணிட்டேங்க. ஒரே ஒரு டீசல் அடிச்சுக்கிறேன்.
எவன்டா அவன் விசில் அடிச்சது?
சூப்பர்ல, நானே தாங்க பண்ணிக்க முடியும், என்ன பண்றது. Okay super. So உங்க எல்லாரோட சார்பாகவும் ஃபர்ஸ்ட் கேக்கு உங்களுக்கு தான். சாப்பிடுங்க. சாரிங்க, கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கும், பட் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ உங்க சார்பா நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். சூப்பர். கேக் ரொம்ப நான் சாப்பிட மாட்டேங்க. சரி ஓகே, இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கேக்கெல்லாம் சாப்பிட்டு ஓரளவு மூடி வச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து இந்த தருணம் நான் எப்படி ஃபீல் பண்றேன் அப்படின்றத வந்து நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். கவலைப்படாதீங்க, ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன் சரிங்களா.
பொய் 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 பொய்.
ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு கைவிடப்பட்ட சேனல் தாங்க, கைவிடப்பட்ட சேனல் தாங்க. மறுபடியும் அதை வந்து ரீஸ்டார்ட் பண்ணி என்டர்டைன்மெண்ட் ஃபோக்கஸ்டாக போகலான்னு சொல்லி ஒரு ஐடியால தான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன்.
வந்துட்டேன்டா, இனிமே என் ஆட்டம் சிலம்பாட்டம்.
ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்தில் வந்து நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைச்சிது. த்ரூ சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், த்ரூ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஆரம்பத்தில் கிடைச்சிது. அப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சைடு அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். ஸோ நான் வந்து ஒரு சில ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ரசிப்பாங்க. மெயினாக வந்து என்னை தாண்டி அவங்க வந்து என்னோட ஆக்டிங்க்கு ஒரு பெரிய ஃபேன் அவங்க. ஸோ நம்ம என்னதான் வந்து நம்ம வந்து வேற ஒருத்தவங்களோட ஆடியோ ரீமிக்ஸ் பண்ணி போடுறதா இருக்கட்டும், ஆனால் அதில் வந்து என்னோட ஒர்க் ஏதாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து என்னோட மோட்டோவாக செட் பண்ணேன். ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒருத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து நம்ம வந்து போடக்கூடாது. இன்கேஸ் அந்த ஆப்ஷன் வந்து ரீமிக்ஸ்ன்ற ஆப்ஷன் வந்து நம்ம அந்த ஓனரோட பெர்மிஷனோட தான் போடுறோம் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்திருந்தாலும் தாண்டி நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட தனித்துவத்தை எதுலையாவது காமிக்கணும், அதில் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் என்னோட கிரியேட்டிவிட்டியை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பிளான் பண்ணிட்டேன்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஸோ ஆரம்ப கட்டத்தில் என்னோட ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து அந்த ஒரு ஆக்டிங் ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஆப்போசிட்டில் பேசுகிறாங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் ப்ளஸ் அது வந்து ரியலாகவே நான் வந்து அதை இமேஜின் பண்ணி அந்த ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணுவேன், எப்படி ரியாக்ட் பண்ணுவேன், ஸோ அப்படி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலில் வந்து என்ன பண்ணேன், எடிட்டிங் வைஸ் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணேன். ஸோ லைக் வந்து என்னன்னா இப்போ வந்து ஒரு மட்டன் ஷாப்பில் ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் போகுதுன்னா நான் அந்த மட்டன் ஷாப்புக்குள்ளே நான் இருந்தேன் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு கற்பனை உலகத்தை வந்து நான் வந்து எடிட்டிங் இதில் காமிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி என்னோட ஒர்க்கை தனித்துவமாக உள்ள வந்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது எந்தம்மா? நம்ம அம்மா.
ஸோ அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது ஆரம்பத்தில் நல்ல வரவேற்பு கிடைச்சிது. அது இன்னும் போக போக இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. நான் வார வாரம் லைவ் வர நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ நிறைய பாண்டிங் கிரியேட் ஆகுது. ஸோ எனக்கே வந்து இப்போ ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்றதை தாண்டி அந்த பத்தாயிரத்துல என்னை வந்து தெரிஞ்சவங்க வந்து லைவ்ல வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து நேர்ல பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனா வந்து அவ்வளோ பாண்டிங்காக அவ்வளோ லவ்வோட அவ்வளோ கேரோட வந்து பேசுவாங்க.
கட்டுது. வணக்கம், வணக்கம், இருக்கட்டுப்பா இருக்கட்டுப்பா.
ஸோ இப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்து என்னை சப்போர்ட் பண்ணி என்னை வந்து பிடிச்சி போய் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நானும் வந்து என்னோட பொறுப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்திட்டே இருப்பேன் சேனல் வைஸ், ஓகேங்களா? ஸோ சேனலில் வந்து நான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போடல, இப்போ தான் நான் வந்து மூவி ரிவ்யூ ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நிறைய மூவி ரிவ்யூஸ் கண்டென்ட் வரும், நிறைய என்னோட ஷார்ட்ஸ் வரும். இன்னும் வந்து புதுசு புதுசாக வந்து நான் வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏற்றிக்கிட்டு கண்டென்ட் வந்து எவ்வளோ என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து உங்களை நான் என்டர்டெயின் பண்ணுவேன். அதுக்கு நான் கேரண்டி, ஓகேங்களா?
அதுக்கு நான் கேரண்டிங்க.
இவனுக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு நீ யாரு?
ஸோ அதுக்கப்புறம் நான் கடைசியாக வந்து இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னால் மட்டும் நான் மட்டும்தான் வந்து இதை வந்து கிரெடிட்ஸை ஷேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அது கிடையாதுங்க. ஏன்னா வந்து முக்கால்வாசி ஒரு எயிட்டி பர்சன்ட் என்னோட உழைப்பு இருக்குது. ஸோ மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நான் ஒரு சில பேருக்கு நான் வந்து கொடுக்கணும்னு இருக்கேன்.
அத ரவுண்டு பண்ணா இருபதாயிரம் ரூபா. ஓகேவா?
Two two sir four four two sir eight.
ஓகேடா.
கோ.
ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா. ஏன்னா வந்து அவங்க வந்து நான் எப்போ கூப்பிட்டாலும் வந்து அந்த ஆங்கிள் செட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ கூட வந்து இந்த செட் பண்ண இந்த கேமரா கூட அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு தான் போனாங்க. ஸோ வந்து நான் எப்போ கேட்டாலும் அவங்க படுத்திருப்பாங்க, திடீர்னு கூப்பிடுவாங்க, வா நான் கூப்பிட்டா வருவாங்க.
யாரா அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
அவங்க கேமரா முன்னாடி வருவான்னு சொன்னால் வேணான்ட்டாங்க. சரி, அதனால அவங்கள காட்டல. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு வந்து இருக்கு இந்த டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதில். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பப்ளு தெரிஞ்சிருக்கும்.
சாரி, எனக்கு தெரியாது.
ஸோ அவர் வந்து எந்த வகையில் நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாருன்னா, லைக் இந்த கேஜெட் ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். இப்போ கேமரா வந்து அவரோட தான். ஸோ வந்து இந்த கேமரா இருந்ததுனால கொஞ்சம் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்க முடிஞ்சுது.
Thank you.
So அவருக்கு கொஞ்சம் ஒரு கிரெடிட் போயே ஆகும். ஏன்னா வந்து நம்ம சேனல் வந்து டென் கே ரீச் ஆயிருக்குல்ல. ஸோ ஒன் ஆஃப் the இது வந்து அவருக்கு போகும்.
நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காம்படிட்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அவங்களும் one of the family members.
நான் என்னைக்குமே உன்னை எதிரியா நினைச்சது இல்லைண்ணே.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேரை யாரு இப்போ தகரத்தில் மூடி வச்ச தெரு ஓரத்தில்.
நான் வந்து போடுற கண்டென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ரீமேக் கண்டென்ட் தான். ஸோ நான் யார் யாரோட கண்டென்ட்லாம் ரீமேக் பண்ணுறனோ எல்லாருமே அதுக்கு காரணம் தான். ஏன்னா வந்து அந்த வீடியோவோட சோர்ஸே அவங்க தான். அந்த சோர்ஸ் இல்லைன்னா நான் வந்து என்னோட ஃபேஸையோ இல்லை என்னோட ஆக்டிங்கையோ என்னோட எடிட்டிங் ஸ்கில்லையோ நான் வந்து ஷோ பண்ண முடியாது. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் என்னதான் ரீமிக்ஸ் பண்ணி போட்டாலுமே கூட அது வந்து அவங்களோட ஒரிஜினல் கண்டென்ட் தான், சரிங்களா?
சார், நீங்க நல்லவையா.
ஸோ நான் வந்து அதை காப்பி அடிச்சு பண்ணல. அதே சமயம் வந்து நான் வந்து இப்போ காப்பி அடிக்கிறதுனா என்னன்னா, அவங்க போடுற அதே டைலாக்கை அப்படியே உள்வாங்கி நான் பேசி போடுறதான் காப்பியாக இருக்கும். பட் நான் வந்து அவங்களோட பெர்மிஷன், ஏன்னா வந்து ரீமிக்ஸ் பண்ணுறது வந்து அவங்க எனேபிள் பண்ணுறது தான். ஸோ அவங்களோட பெர்மிஷனோட தான் அந்த ஆடியோ எடுத்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் வந்து அதை வந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணாமல் நான் வந்து என்னோட யூனிக்னஸ் எப்படி காட்ட முடியுமோ ஸோ அப்படி காட்டி தான் இந்த சேனலை வந்து டென் கே ரீச் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து இதே மாதிரி தான் போக போகிறேன்.
இனிமே இப்படிதான்.
So maximum to the core இப்படி தான் போக போகுது. நிறையா வந்து சில விஷயங்கள்லாம் நான் வந்து உள்ள சர்ப்ரைஸாக எலமெண்ட்டாக கொடுப்பேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களுக்கும் ஒரு கிரெடிட்ஸ் நான் கொடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஒருத்தர் ரெண்டு பேர் கண்டென்ட்லாம் நான் வந்து ரீமிக்ஸ் பண்ணுறதில்ல, முக்கால்வாசி நிறைய பேரோட கண்டென்ட் ரீமிக்ஸ் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே அந்த ஒரு thanks கொடுத்துக்கிறேன்.
It's all in the game.
So அதாங்க எப்பவும் சொல்கிற மாதிரி தான், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை பிடிக்கலன்னா ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஷேரும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து இதுக்கப்புறம் எப்போ பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் மேக்ஸிமம் லைவ் தான் வருவேன். ஸோ உங்களை பார்க்கறதுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவாங்க நைட்டு. இன்கேஸ் அன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சுன்னா நான் வந்து மண்டே நைன் ஓ கிளாக் வந்துடுவேங்க நைட், ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன் ஒரு வீடியோ வந்து எப்போ வரும்னு தெரியாது. ஸோ மேபி நம்ம வந்து ஃபிஃப்டி கேல சந்திக்கலாம்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ வீடியோ முடிச்சுக்கலாமா?
என்ன விட்டுடுங்க.
போ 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 போ, அவனை சொல்லிட்டேன், எந்திரிச்சு போ போ.
Until then, take care.